சாமி.
ராஜராஜாக்கள் கண்ட கனவு கல்லின் மேல் எடுத்த சாட்சான போல் கண்டிப்பாக பழித்தே தீரும்.
சரி.
நான் கண்ட கனவு போல் என் தங்கையும் தங்க பிள்ளைகளையும் கெட்டு முறை தருவது வரைமா நகரம் வந்து விட்டால் எங்களை பெற்ற தாய் இருக்குதா?
ஆ ஆ இல்லை.
என் தங்கையினுடைய பசித்த வயிறு பார்த்து பசி ஆற்றுவதற்கு அல்லது எங்களை பெற்ற தந்தை தான் இருக்கின்றாரா?
ஆ இல்லை சாமி.
தாயும் இல்லை, தந்தையும் இல்லை.
ஆ
அப்படி என் தங்கை கெட்டு முறிந்து வந்து விட்டான்.
ஆ
தாய்க்கு பதிலாக நீதான் தாய், தந்தைக்கு பதிலாக நான் தான் தந்தை.
நான் தான் தாய். உண்மைதான்.
நாம் இருவரும் தாயும் தந்தையுமாக இருந்து அன்பு காட்டி ஆதரிக்க வேண்டும் அல்லவா?
ஆ உண்மைதான் சுவாமி.
அலங்காரி, என் தங்கை கெட்டு வந்து விட்டால் பெற்ற தாயை போல் பாதுகாக்க வேண்டும்.
ஆ அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்க ஒன்றும் கலக்க வேண்டாம்.
சரி, எப்படி என்றால் இதோ நம்மளுடைய ராஜ பழக்கமோ மாதம் ஒரு முறை காட்டுக்கு வேட்டைக்கு போக வேண்டும்.
ஆ ஆ சரிங்க.
காட்டுக்கு வேட்டைக்கு சென்று துஷ்ட மிருகங்கள் எல்லாம் மதமானிக்க விட வேண்டும்.
ம் ஆ ஆ
இன்றோ திங்கட்கிழமை நான் காடக வேட்டைக்கு போகின்றேன்.
ஆ ம் ஆ
நான் வேட்டைக்கு சென்ற பிறகு நான் கண்ட கனவது போல் என் தங்கையோ தங்கை பிள்ளைகளோ நம் அரண்மனை தேடி வந்தால் நீ பெற்ற தாய் போல் அன்பு காட்டி ஆதரிக்க வேண்டும்.
சரி. அப்படி ஆகட்டும், நான் பார்த்துக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க.
சரி, நான் சென்று வரட்டுமா?
ஆ சென்று வாருங்கள்.
நீ உடனே சென்று இதோ நம் மந்திரி இருக்கின்றானே, அவனை என்னோடு அனுப்பி வை.
ஆ அப்படி ஆகட்டும்.
நான் வேட்டைக்கு புறப்பட வேண்டும்.
சரிங்க.
சென்று வா.
ஆ, மகாராஜா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
அமைச்சரே ராமோ,
ஆ சொல்லுங்க.
ராஜ பழக்க பிரகாரம் இதோ திங்களுக்கு ஒரு முறை நாம் கானக வேட்டைக்கு போக வேண்டும்.
ஆ அப்படியா?
அதனால் படைப்பட்டாளம் நான் திரட்டிக் கொண்டு நாம் காட்டுக்கு வேட்டைக்கு போக வேண்டும்.
ம் ஆ சரி, வாங்க போலாம்.
அன்பு, ஆயுதம், கத்தி, கடாரி, ஈட்டி, வாங்கு, பாலா இப்படி சொல்லக்கூடிய ஆயுதம் எல்லாம் எடுத்துக்கொண்டாயா?
ஆ ஆ அப்படியே எடுத்துக்கிட்டு ரெண்டு எறும்பு கண்டுபிடியும் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
இங்க வாடா.
ஆ இல்ல, நீ தான் கத்தி கேடறி என்ன?
எரும கண்ணு ஊட்டியா? கெடேரி இல்ல, கத்தி கட்டாரி.
ஆ ஓ, கட்டாரியா?
ஆமா,
என்ன கருமாந்திரமா எனக்கு வாயில நுழைய மாட்டேங்குது.
அப்படியா?
ஆ ஆ வாங்க போலாம்.
அனைத்தும் எடுத்துக்கொண்டு இப்பொழுது நாம் கானக வேட்டைக்கு போக வேண்டும். புறப்படுவோமா?
ம்.
வேட்டைக்கு போக பாருங்க. வேட்டையாடுவோம்.
ஆ, என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது. நாம் காட்டிலே வேட்டைக்கு வரும்போது ஒரு மங்கை துரோமணி ஆகப்பட்டது. ஐயோ ஐயா என்று காட்டு குதிரையிலே விழுந்திருக்கிறது.
உண்மையா?
பார்க்கலாம், யார் என்று விசாரித்து பார்க்கலாம். அன்பார்ந்த பெரியவர்களே, இதோ நம்மூர் திருவிழாவை முன்னிட்டு நமது கலை பண்பாட்டின் துறையின் சார்பாக இதோ எங்களது பொம்மலாட்ட நிகழ்ச்சி ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய சிறியோர் பெரியோர் நாடக கலை ரசிக பெருமக்களுக்கும் எங்களது ராமகிருஷ்ணா பொம்மலாட்டின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நடத்தியது நல்லத்தங்கால் சரித்திரம். இந்த நல்லத்தங்கால் நாடகமாகப்பட்டது நான்கு மணி நேரம் நடத்தினாதான் கதையை முடிக்க முடியும். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தபடியினால் ஏதோ தெரிந்த அளவுக்கு ஒரு சிறிய ஒரு கட்டத்தை செய்து நடத்தி காட்டினோம். இந்த நல்லத்தங்கால் நாடகத்தை கண்டுகளித்த எங்களுக்கு பேராதரவு கொடுத்த பெரியோர்களுக்கும்.